கைது செய்யப்பட்ட முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாசுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாசுக்கு ஜாமீன் வழங்கி திருப்போரூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆறுமுகம் இணைப்பில் உள்ளார். ஆறுமுகம், வணக்கம். முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாசுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் மீது அவரது முன்னாள் மனைவி பீலா வெங்கடேசன் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் இன்று கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் சுமார் நா மூன்று மணி நேர விசாரணைக்கு பிறகு அவர் திருப்போரூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று கொரோனா பரிசோதனை மற்றும் இரத்த பரிசோதனை செய்யப்பட்டு திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கொண்டு வந்தனர். கொண்டு வந்து அவர் நீதிமன்றத்தில் நுழையும் முன்பு திடீரென அவருக்கு மூச்சுத்திணறல் ஏற்படுவதாக சொல்லி மயங்கிய நிலையில் இருந்தபோது அவரை காவலர்கள் கைத்தாங்கலாக கொண்டு சென்று அவரை அழைத்து வந்த வாகனத்திலேயே சிறிது நேரம் ஓய்வு எடுக்க வைத்தனர். பத்து நிமிட ஓய்விற்கு பிறகு மீண்டும் அவரை நாற்காலியில் அமர அமர வைத்து தூக்கி சென்று நீதிபதி அனுப்பிரியா முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். அப்போது வழக்கை விசாரித்த அனுப்பிரியா அவரது உடல் நலத்தையும் மேலும் சில காரணங்களையும் உள்ளடக்கி அவருக்கு அவரது அதாவது ராஜேஷ் தாஸ் சொந்த ஜாமீனிலேயே அவளை அவரை தற்சமயம் விடுத்து விடுவித்துள்ளனர். பிரியா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஆறுமுகம்.